அஸ்ஸலாமு அலைக்கும் ورحمة الله وبركاته. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, தோழர்களே, இன்றைய ஜும்ஆவுடைய தினத்திலே ஹதீப் அவர்கள் மிம்பரில் ஏறி குத்துபா ஓத ஆரம்பித்து விட்டார் என்று சொன்னால் யாரும் பேசக்கூடாது. அவ்வாறு அருகில் இருந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபரை பார்த்து வாய்மூடு என்று சொன்னாலும் கூட சொன்னவருக்கு கூட குத்துபா பலன் கிடைக்காமல் போல் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே ஓதப்படுகின்ற குத்துபாவை காது தாழ்த்தி கண்தூக்கம் கொள்ளாமல் கேட்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் பிழைகள் அனைத்தையும் மன்னித்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். ஹய்ய அலா ஸலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. هو الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وجاهد في الله حق جهاده وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. اللهم صل وسلم على هذا النبي الكريم محمد صلى الله عليه وعلى آله وصحابته. أحينا اللهم على سنته وأمتنا على ملته واحشرنا غدا في زمرته مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله وطاعته. لا يقول الله عز وجل في كتابه العزيز وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹ் தாலாவின் பெயரால் இந்த குத்பாவை ஆரம்பம் செய்கிறேன். இந்த உலகை படைத்து அதில் கோடான கோடி ஜீவராசிகளை படைத்து அதிலும் உயர்ந்த சிருஷ்டியாக மனிதனை படைத்த அல்லாஹு தாலாவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. மனிதர்களில் மிகச்சிறந்த படைப்பாகிய அல்லாஹு தாலாவின் தூதர் ரசூலே அக்ரம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹு தாலாவின் ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக. மற்றும் அவர்களை அணுவும் பிசகாது பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியான்கள், தபா தாபியான்கள், அதுபோல இந்த தீனுல் இஸ்லாத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உழைத்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹ் தாலாவின் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக.
சையதுல் ஐயாம், நாட்களுக்கெல்லாம் தலையாய நாளாகிய ஜும்ஆ தினத்திலே அல்லாஹ் தாலாவுக்கு மிகவும் விருப்பமான அவனது மாளிகையிலே அழைத்திக்காவுடைய நீயத்தோடு அமர்ந்திருக்கும் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, முதலில் அல்லாஹ் தாலாவை அஞ்சு கொள்ளுமாறு எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தெனும் அன்பு கட்டளை இடுகின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்வார்கள், அல்லது லுக்மான் என்று சொல்லக்கூடிய சாலிகான மனிதர் என்று சொல்வார்கள். அவர் தன்னுடைய மகனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை அல் குர்ஆன் மிக அழகாக எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, எனது அருமை மகனே, அல்லாஹ் தாலாவுக்கு நீ யாதொன்றையும் இணை வைத்து விடாதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பதென்பது மிகப்பெரிய அநியாயம் என்று சொல்கின்றார். இன்ன அல்லாஹ் லதீபுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் தாலா மிக நுணுக்கமாக எங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வை தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்கின்றார்கள். யா புனைய அக்மிஸ் ஸலா, மீண்டும் தன்னுடைய மகனோடு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் உரையாட ஆரம்பிக்கின்றார்கள். ஒரு தந்தைக்கும் ஒரு மகனுக்கும் இடையிலான உரையாடல் நடப்பதை நாங்கள் பார்க்கலாம். குடும்பங்களிலே வாப்பாவும் மகனும் உரையாட வேண்டும், பிரச்சனைகளை பேசி தீர்க்க வேண்டும். யா புனைய அகமிஸ்ஸலா, எனது அருமை மகனே, தொழுகையை நிலைநாட்டு. வாமுர் பில் மஅரூஃப் வன்ஹ அனில் முன்கர், நன்மையை ஏவும் தீமையை தடு. வஸ்பிர் அலா மா அஸாபக், உன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற கஷ்டங்கள் சோதனைகளில் நீ பொறுமையாக நடந்து கொள். வலா துஸஅர் ஹத்தக லின்னாஸ், உனது கன்னத்தை மனிதர்களை விட்டும் நீ திருப்பி விடாதே. வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, பூமியிலே நீ பெருமையுடன் நடக்காதே. வக்ஸித் ஃபி மஷிக, உனது நடையிலே நடுநிலையை பேணிக்கொள். வகுதுல் மின் சௌத்திக, உனது சத்தத்தையும் நீ தாழ்த்திக்கொள் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு அறிவுரைகள் சொல்லிக் கொண்டு போவதை அல் குர்ஆன் மிக அழகாக எங்களுக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். உண்மையில் எங்களை நாங்கள் ஒரு கணம் முஹாசபா சுய விசாரணை செய்து பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு தருணம் தான். குடும்பத்திலே இருக்கின்ற குடும்ப தலைவர் ஆண் தன்னுடைய பிள்ளைகளோடு இவ்வாறு நாங்கள் உரையாடி இருக்கிறோமா? ஒரு தாய் பிள்ளையோடு உரையாடி இருக்கிறாரா? முதக்கிர் பைன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன் அல் குர்ஆன் சொல்வது போல, ஞாபகம் ஊட்டுங்கள், ஞாபகம் ஊட்டுவது மூமின்களுக்கு விசுவாசிகளுக்கு பிரயோசனம் அளிக்கும். உள்ளத்திலே யாருடைய உள்ளத்திலே ஈமான் ஆழமாக பதிந்திருக்குமோ அந்த ஈமானிய உணர்வு இருப்பவர்களுக்கு இந்த உபதேசங்கள், இந்த ஞாபகமூட்டல்கள் பிரயோசனம் அளிக்கும் என்று அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் இவ்வாறு சொல்வதை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். பிள்ளை செல்வங்கள் என்று சொல்வார்கள். உம்மா வாப்பா என்று சொல்றது தகுதி என்பதை விட அது ஒரு பொறுப்பு என்று சொல்வார்கள். ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, உ அம்புசாக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல உங்களது குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். வக்கூது அன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரக நெருப்பின் எரிகற்களாக மனிதர்களும் கற்களும் ஒன்றாக சேர்த்து எரிக்கப்படுவதாக அல் குர்ஆன் சொல்கின்றது. மீண்டும் அல்லாஹ் தஆலா அந்த நரகத்தின் தன்மையை பற்றி விவரித்துக் கொண்டே போகின்றான். அலைஹா மலாயிகத்துன் யதாதுன் ஷிதாத், அந்த நரகத்துக்கு பொறுப்பான மலக்குமார்கள் மிக கடுமையானவர்களாக இருப்பார்கள். லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும், அவர்களுக்கு எதெல்லாம் ஏவப்படுகின்றதோ அதிலே அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். வயஃபஅலூன மா யுஅமரூன், அவர்களுக்கு ஏவப்படுகின்ற விடயங்களை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். குர்ஆன் இன்னொரு இடத்திலே சொல்லும், வகிஃபூஹும் இன்னஹும் மஸ்ஊலூன், அவர்களை நிறுத்துங்கள், அவர்கள் விசாரிக்கப்பட இருக்கிறார்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் விசாரிக்கப்பட இருக்கிறோம். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யதி என்ற ஹதீஸின் தொடர் எங்களுக்கு தெரிந்திருக்கும். நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். உங்களுடைய பொறுப்புகள் பற்றி மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு தலைவர் தனக்கு கீழாக இருப்பவர்களை பற்றி விசாரிக்கப்படுவார். ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற விடயங்களை பற்றி மறுமையில் விசாரிக்கப்பட இருக்கின்றார். ஒரு பெண் தான் இருக்கின்ற வீட்டிலே இருக்கின்ற அந்த நிலைமைகள் தொடர்பாக விசாரிக்கப்பட இருக்கின்றார். அனைவரும், நாங்கள் அனைவரும் நாங்கள் இருக்கின்ற ஒவ்வொரு வகையான பொறுப்புகள் விடயத்திலும் விசாரிக்கப்பட இருக்கின்றோம் என்று அல் குர்ஆன் ஹதீஸும் எங்களுக்கு மிக அழகாக வழிகாட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, பிள்ளைகள் என்று சொல்பவர்கள் எங்களுக்கு அமானிதமாக வழங்கப்பட்டிருக்கிறார்கள். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா குழந்தைகளிடம் தங்களுடைய பெற்றோர்கள் பற்றி விசாரிப்பதற்கு முன்னால் பெற்றோர்களிடம் தங்களுடைய குழந்தைகள் பற்றி, பிள்ளைகள் பற்றி மறுமையிலே அல்லாஹ் தஆலா விசாரிக்க இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, எமது பிள்ளைகள் நாம் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்ற மிகப்பெரிய அருள். இந்த அருளிலே எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுக்க இருக்கின்ற மிகப்பெரிய விடயம் எதுன்னு சொன்னால், இஸ்லாமிய மார்க்க பண்பாடுகளை, ஒழுக்க விழுமியங்களை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். எங்களுடைய செயற்பாடுகளை அவதானித்து அவதானித்து அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலும் இதுதான் நல்ல பண்பு என்று வாழ்க்கையில் கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் மார்க்க விடயங்களை சொல்லிக் கொடுக்கின்றோமா? அல்லது மதரசாவுல கொண்டை விட்டுட்டோம், மௌலை பார்த்து கொள்வார் என்று மௌலையிடம் நாங்கள் பொறுப்பை ஒப்படைத்து விட்டோமா? அல்லது பாடசாலைக்கு சேர்த்து விட்டோம், இஸ்லாம் பாட ஆசிரியர் மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பார் தானே, எங்களுக்கு கடமை இல்லை என்று நாங்கள் யோசிக்கின்றோமா? அன்புக்குரியவர்களே, தற்காலத்திலே இஸ்லாமிய விடயங்களை விட்டும் மார்க்க விழுமியங்களை விட்டும் தூரமாகின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். காரணம் சொல்கின்றார்கள், எங்களுக்கு படிப்பதற்கு நேரமே போதாமல் இருக்கின்றது, இந்த மார்க்க விடயங்களை செய்வதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை. படிப்பும் இஸ்லாம் தான், ஆனால் எங்களோட வணக்க வழிபாடுகள் விடயத்திலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அண்மையில் ஒரு வைத்தியத்துறையில் கற்கின்ற ஒரு எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு மாணவியை சந்திக்கின்ற நேரத்தில் அந்த மாணவி சொல்கின்றார், எங்களுக்கு படிப்பதற்கே நேரம் போதாமல் இருக்கின்றது, குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் கிடையாது என்று சொல்லி சொல்லி அந்த குர்ஆனை ஓத தெரியாது என்ற நிலைமைக்கு அவர்கள் போகியிருக்கிறார்கள் என்று கவலையான ஒரு விடயத்தை சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். இவ்வாறு உலக விடயங்களிலும் கல்வி விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்துவது போல எங்களுடைய மார்க்க விடயங்களையும் மார்க்க பண்பாடுகளையும் இஸ்லாம் எங்களிடம் எதிர்பார்க்கின்ற நல்ல பண்புகளையும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது என்பதனை ஒவ்வொருவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கல்விக்காக மார்க்கத்தை இழக்க முடியாது என்பதனை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கத்தோடு சேர்ந்த இஸ்லாமிய பண்பாடுகளோடு சேர்ந்த நல்ல மனித குணங்கள் இணைந்த அறிஞர்கள் உருவாக்கப்பட வேண்டும். அவர் வைத்தியராக இருப்பார், பண்பாடுகள் நிறைந்த ஒரு வைத்தியராக இருக்க வேண்டும். அவர் ஆசிரியராக இருப்பார், இஸ்லாமிய பண்பாடுகள் கொண்ட ஆசிரியராக இருக்க வேண்டும். அவர் பொறியியலாக, இன்ஜினியராக அல்லது உயர் பதவிகளிலே இருந்தாலும் இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களை சுமந்த மனித தன்மைகளை கொண்ட உயர் பதவிகளை கொண்டவர்களாக நாங்கள் மாற்ற வேண்டும், நாங்கள் மாற வேண்டும். அன்புக்குரியவர்களே, ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்த ஹதீஸ் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும். குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு பிள்ளைகளும் இயல்பான மார்க்கத்தில் தான், இயல்பான தன்மையில் தான் பிறக்கின்றார்கள். ஆனால் அபவாஹு யுஹவிதானி, அவனுடைய பெற்றோர் தான் அவனை யகூதியாக, நஸ்ரானி நசராவாக, மஜுசானி மஜூசியாக மாற்றுகிறார்கள். இந்த ஹதீஸை நாங்கள் எடுத்து பார்த்தால் ஒரு பிள்ளையின் சூழல், அவன் வாழ்கின்ற அந்த சூழல் அவனை மாற்றக்கூடிய நிலைமையில் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். வீட்டிலே எவ்வாறான பண்பாடுகளை சொல்லி வளர்க்கின்றோமோ அதே போல அவர்களுக்கான நல்ல சூழலை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மார்க்கம் பண்பாடுகள் நிறைந்த சூழலை நாங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனின் தன்மையை தீர்மானிப்பது இரண்டு விடயங்கள் என்று சொல்கிறார்கள். அவனுடைய மரபணுக்கள், ஜீன் என்று சொல்வார்கள். உம்மாவை போல சிரிப்பதாக சொல்வோம், பாப்பாவை போல கோபப்படுவதாக நாங்கள் சொல்வோம். அதே போல அவனுடைய பண்புகளை தீர்மானிப்பதுதான் அவனுடைய சூழல். அவன் வாழ்கின்ற சூழலும் அவனுடைய பண்பாடை தீர்மானிக்கின்றது. சூழலை மாற்றினால் பிள்ளையின் பண்பாடுகளை நாங்கள் திருத்தலாம். இதனைத்தான் நாங்கள் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸிலிருந்து உணரலாம். முன்னொரு காலத்திலே ஒரு மனிதன் 99 கொலை செய்து விட்டான், கவலைப்படுகிறான், நான் திருந்த வேண்டும் என்று யோசிக்கிறான். ஒரு வணக்கவாளியிடம் போகிறான், ஆபிதிடம் போகின்றார். அந்த வணக்கவாளியிடம் போய் சொல்கின்றார், நான் 99 கொலைகளை செய்துவிட்டேன், அல்லாஹ் தாலா என்னை மன்னிப்பானா என்று கேட்டபோது அந்த வணக்கவாளி சொன்ன பதில், கொலையா, அல்லாஹ் தாலா மன்னிக்கின்ற குற்றத்தை நீ செய்திருக்கிறாய் என்று மிக கடுமையாக அவனை சாடிய நேரத்தில் அந்த மனிதரையும் கொலை செய்துவிட்டு 100ஆக பூர்த்தியாக்குறான். இப்போது 100 கொலை செய்து விட்டோமே என்று அவன் கவலைப்படுகிறான். ஒரு ஆலிமிடம், மார்க்க அறிஞரிடம் அவன் போய், நான் இவ்வாறுதான் 100 கொலை செய்திருக்கிறேன், அல்லாஹ் தாலா என்னை மன்னிப்பானா என்று அந்த மனிதன் முறைப்பாடு செய்கிறான். அப்போது அந்த ஆலிம் சொல்கின்றார், ஆமா, அல்லாஹ் தாலா உன்னை மன்னிப்பான், ஆனால் ஒரு நிபந்தனை இருக்கிறது.
நீ வாழும் இடத்தை விட்டு நல்ல மனிதர்கள் வாழுகின்ற இடத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று அந்த ஆலிம் சொன்னதாக நாங்கள் ஹதீஸிலே பார்க்கலாம். உண்மையில் அன்புக்குரியவர்களே, நாங்க திருந்தனம் என்று பார்த்தாலும் கூட நாங்க வாழக்கூடிய சூழல் கெட்ட சூழலாக இருந்தா எங்களை அது திருந்த விடாது. பிள்ளையின் சூழல் சரியான சூழலாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் நாங்கள் விரும்புறது போல அவர்களை மாற்றலாம். நல்ல பண்பாடுகள் கொண்டவர்களாக நாங்கள் மாற்றுவதற்கான நல்ல ஒழுக்க விழுமியங்களை அவர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு சஹாபி வருகிறார். யார சொல்லலாம், அல்லாஹ் தாலாவின் தூதரிடம் வந்து கேட்கின்றார், ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று கேட்கிறார். அப்போது ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார், நீங்க சாப்பிட்டா அவளுக்கும் சாப்பாடு கொடுங்க, நீங்க உடை எடுத்தா அவளுக்கும் உடை எடுத்து கொடுங்க, அவளை உன்னுடைய மனைவியை அசிங்கமான வார்த்தைகளால் நீ திட்டி விடாதே, உனது மனைவியின் முகத்திலே நீ அறைந்து விடாதே, அவளோடு சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அதனை வீட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்க என்று ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். பிரச்சனைகள் வரும், முரண்பாடுகள் வரும். ஆனால் கணவன் மனைவி பிரச்சனையா வீட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும், அது பிள்ளைகளுக்கும் கூட தெரியாமல் இருக்க வேண்டும். பிரச்சினை, முரண்பாடு, புரிந்து கொள்ளா தன்மைகள் ஏற்படலாம். ஆனால் எங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்னால் அதனை நாங்கள் வெளிப்படுத்துவது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஒருமுறை ஒரு வகுப்பறையிலே ஒரு மாணவி கவலையாக இருக்கின்றார். அப்போது அந்த மாணவியிடம் கேட்டேன், என்ன ஏதாவது பிரச்சனையாக கேட்க அந்த மாணவி அமைதியாக இருக்கின்றார். திரும்ப மீண்டும் கேட்டேன், வீட்டை உம்மா வாப்பா சண்டையாண்டு கேட்டு அந்த மாணவி ஆம் என்று சொன்னதை நாங்க பார்க்கலாம். இது ஒரு உதாரணம். பல உதாரணங்கள் எங்களுடைய சமுதாயத்திலே சண்டை சச்சரவு மாத்திரமல்ல, பல பிரச்சனைகள் போதை சார்ந்த விடயங்களால் எங்களோட பிரதேசத்திலே பல பிரச்சனைகள் உருவாகி கொண்டது நாங்க பார்க்கலாம். பிள்ளைகள் சில பிரச்சனைகளை வெளியே சொல்ல இயலாது என்ற நிலைமை கூட இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய பிள்ளைகள் நல்லா வாழணும் என்று சொன்னா பிள்ளைகளுக்கு முன்னால நாங்க சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடக்கூடாது. குழந்தைகளுக்கு எங்களுடைய சண்டைகள் தெரியக்கூடாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, பிள்ளைகள் வளர்கிறார்களா அல்லது பிள்ளைகளை நாங்கள் வளர்க்கிறோமா என்று கேள்வி கேட்டு பார்த்தால், ஒரு முறை ஒரு பெற்றோர், அது வெளியூர்ல ஒரு நடந்த ஒரு சம்பவம் தான், கவலைப்பட்டு சொல்றாங்களா, எங்களோட பிள்ளைக்கு நல்ல ஸ்கூலுக்கு அனுப்பினோம், எங்களோட பிள்ளைக்கு நல்ல ஷூவை வாங்கி கொடுத்தோம், நல்ல ஆசிரியரிடம் பாடத்துக்கு அனுப்பினோம், வேண்டிய உடுப்பெல்லாம் எடுத்து கொடுத்தோம், கேட்கிற உணவெல்லாம் வாங்கி கொடுத்தோம், நோய் வந்தா உரிய வைத்தியர்கிட்ட கொண்டு போய் நாங்க சுகப்படுத்தினோம். ஆனா மகள் எங்களோட இல்ல, எங்களோட கருத்தை கேட்கல, அவ ஓடி போயிட்டா என்று வாப்பாவும் உம்மாவும் கவலைப்பட்டு சொல்லுகின்ற சம்பவங்களை நாங்கள் பார்க்கலாம். அப்போது அந்த விடயங்களை கேட்டுக்கொண்டிருந்தவர் கேட்டாராம், பிள்ளைக்கு இது எல்லாம் கொடுத்தீங்க, இந்த நீங்க சொன்ன அனைத்தையும் பிள்ளைக்கு கொடுத்தீங்க, ஆனா பிள்ளைக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுத்தீங்களா? பிள்ளைக்கு அல் குர்ஆனை படிச்சு கொடுத்தீங்களா? ஓத வைக்கிற மாத்திரம் இல்ல, அல் குர்ஆன விடயங்களை அதில் உள்ள விஷயங்களை நாங்க சொல்லி கொடுக்கணும். பிள்ளைக்கு சஹாபியா பெண்மணிகளின் வாழ்க்கை வரலாறுகளை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களா என்று அப்படியே கேள்வியை அடுக்கிக் கொண்டே போகின்ற நேரத்தில் அந்த பெற்றோர் சொன்ன வார்த்தை, இல்லை, இது அனைத்தையும் நாங்கள் செய்யவில்லை என்று அவர்கள் சொன்னதை பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இரு சம்பவங்களை ஞாபகப்படுத்தலாம். கிஸ்ஸத்து கரியத்தி ஐலா, ஐலா என்று சொல்லக்கூடிய கிராமவாசிகளின் ஒரு சம்பவம். ஐலா என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் யூத சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக மூசா நபியின் சமூகத்திலே வந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய தொழில் கடலுக்கு சென்று மீன் பிடித்து வருவதுதான் அவர்களுடைய தொழிலாக இருந்தது. இப்போது அவர்களுக்கு கட்டளை வருகின்றது, சனிக்கிழமைகளில் மாத்திரம் நீங்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும், ஏனைய நாட்களிலே நீங்கள் உங்களது தொழிலை செய்து கொள்ளலாம். முழுமையாக வணக்க வழிபாடுகளிலே ஒரு நாள் மாத்திரம் ஈடுபட வேண்டும், அது சனிக்கிழமை. எனவே இந்த கட்டளைக்கு அவர்கள் கட்டுப்படுகின்றார்கள். சனிக்கிழமை மாத்திரம் வணக்க வழிபாடுகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் கடல் பக்கமாக பார்க்கின்றார்கள். கடலிலே மீன் வர ஆரம்பிக்கிறது. அவர்களுக்கு தெரிகின்ற அளவுக்கு மீன் பெருக்கெடுத்து வருவதை அவர்கள் பார்க்கின்றார்கள். ஒரு கிழமை பொறுமையாக இருந்தார்கள், அடுத்த கிழமையும் பொறுமையாக இருந்தார்கள். மூன்றாவது கிழமை அடுத்த வாரங்களிலே அவர்கள் சில தந்திரங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். இப்போது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், சனிக்கிழமைதான் நாங்கள் கடலுக்கு செல்ல முடியாது, அதற்கு முந்தைய நாள் இரவு பூராக வேலை செய்வார்கள். இரவிலே வெள்ளிக்கிழமை அன்றைய இரவிலே ஒரு குழியை தோண்டிவிட்டு, பெரிய ஒரு குழியை தோண்டி வலையை கட்டி வைப்பார்கள். சனிக்கிழமை விடியும் வரை வேலை செய்வார்கள். விடிந்ததும் வணக்க வழிபாடுகளுக்கு வந்து விடுவார்கள். சனிக்கிழமை வருகின்ற மீன் அனைத்தும் அந்த குழியிலே விழுந்து அந்த வலையிலே மாட்டுப்பட்டு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையாகின்ற நேரத்தில் அடுத்த நாள் மீன்களை எடுத்து அவர்கள் வியாபாரம் செய்வார்கள். இதனை இவ்வாறே செய்து கொண்டு போகின்றார்கள். இதனை அவதானித்த முஸ்லிம்கள், சீர்திருத்தவாதிகள் இந்த அத்துமீறலை அவதானித்து சொன்னார்கள், நீங்கள் செய்வது மார்க்கத்துக்கு இந்த கட்டளைக்கு முரணானது. நீங்கள் சனிக்கிழமை அத்துமீறவில்லை, ஆனால் நீங்கள் அதற்கேற்றாற்போல் தந்திரம் செய்து அத்துமீறுகிறீர்கள், எனவே இதனை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொல்ல ஆரம்பித்த போது சில மனிதர்கள் வந்தார்கள், சாலிகான மனிதர்கள் வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஏன் உங்களுக்கு தேவையில்லாத, அவர்கள் பாவம் செய்கிறார்கள், அவர்களுடைய தண்டனை அல்லாஹ் தஆலா பார்த்துக் கொள்வான் தானே, நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள், ஏன் நன்மை ஏவுகின்றீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள், அவர்களால் வரக்கூடிய துன்பங்களை நீங்கள் ஏன் தேடிக்கொள்கிறீர்கள் என்று தடுக்க ஆரம்பித்தார்கள். சில மனிதர்கள் பாவத்தை தடுக்கிறார்கள், சில மனிதர்கள் பாவத்தை தடுப்பதை செய்யக்கூடாது, தேவையில்லாத வேலைதானே என்று சொல்கிறார்கள். எங்களுக்கும் சமுதாயத்திலே நாங்கள் பார்க்கலாம், சில இளைஞர்கள் பைக்கிலே 3 பேர், சில நேரங்களில் 4 பேர் கூட செல்வதை பார்த்து சில மனிதர்கள் அவர்களை தடுப்பார்கள். அவர்களை பார்த்து சிலரும் சொல்வார்கள், உங்களுக்கு தேவையில்லாத வேலை, அவர்களுடைய ஏச்சி பேச்சுகள் நீங்க கேட்கறதுக்கு ஆளாகுவீங்க, தடுக்க தேவையில்லை என்று சொல்கிறார்களை நாங்கள் சமுதாயத்தில் பார்க்கலாம். இவ்வாறுதான் அந்த ஐலா கிராமவாசிகள் முஸ்லிம்களும் இருந்தார்கள், நன்மையை தீமையை தடுப்பவர்களும் இருந்தார்கள், அவர்களை செய்ய வேண்டாம் என்று சொல்பவர்களும் இருந்தார்கள், பாவத்தில் ஈடுபடுகின்றவர்களும் இருந்தார்கள். இப்போது அல்லாஹ் தாலாவுடைய தண்டனை இறங்குகிறது. இரண்டு வகையான கூட்டத்துக்கு அந்த தண்டனை பாதிப்பாக அமைகிறது. ஒரு கூட்டம் அந்த பாவத்தை அத்துமீறலை செய்தவர்கள் அல்லாஹ் தாலா தண்டித்தான். இன்னொரு கூட்டம் அந்த பாவத்தை கண்டும் காணாமல் அமைதியாக இருந்தவர்களை அல்லாஹ் தாலா அவர்களையும் தண்டித்தான். யாரை தண்டிக்கவில்லை என்று சொன்னால், அந்த பாவத்தை செய்யக்கூடாது என்று தடுத்த சமுதாயத்தை மாத்திரம் அல்லாஹ் தாலா தண்டனையிலிருந்து காப்பாற்றியதாக நாங்கள் குர்ஆனிலே வரக்கூடிய அந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கலாம். கிஸ்ஸத்து கரியத்து ஐலா, ஐலா என்று சொல்லக்கூடிய கிராமவாசிகளுடைய அந்த சம்பவத்தை நாங்கள் விளக்கமாக பார்க்கலாம். எனவே அன்புக்குரியவர்களே, நன்மையை ஏவுகின்ற நேரத்தில், பண்பாடுகளை சொல்லிக் கொடுக்கின்ற நேரத்தில் மிக அழகான வார்த்தைகளை, நல்ல பண்பாடுகளை பேணி நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு மாணவனுக்கு நேரடியாக செய்யுங்க என்று சொல்றதுக்கும் இன்னும் மோசமான வார்த்தையை பயன்படுத்தி சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சில மாணவர்கள் நாங்கள் பாடசாலைகளிலே அவதானிக்கலாம், ஒரு ஆசிரியர் சொன்னால் கேட்பார்கள், இன்னொரு ஆசிரியர் சொன்னால் கேட்க மாட்டார்கள். அவர்களை அணுகுகின்ற முறைகள் தான் மாணவர்களிடம் பண்பாடுகளை நாங்கள் உருவாக்கலாம். இன்னொரு சம்பவம் ஹதீஸிலே வந்த ஒரு சம்பவத்தையும் படிப்பினைக்காக சொல்லலாம் நினைக்கிறேன். அன்புக்குரியவர்களே,